சேர்க்கப்பட்டாரு. பிதாக்களிடத்துல சேர்க்கப்பட்டவங்க பரலோகத்துக்கு போக மாட்டாங்க. அவங்க எங்க எங்க இருப்பாங்க? கல்லறையில தான் இருப்பாங்க. புரிஞ்சுக்க முடியுதுங்களா? இன்னொரு வசனம் படிங்க. இது ஒரு ஆதாரம். ஆபிரகாம் எங்க போகல? பரலோகத்துக்குலாம் போகல. அவரு எங்க இருக்கிறாரு? கல்லறையில ஓய்ந்திருக்கிறாரு. எபிரேயர் புஸ்தகம், எபிரேயர் புஸ்தகத்துல Hebrews chapter Hebrews chapter chapter லெவன்ல பதினோராவது அதிகாரத்துல பதினோராம் அதிகாரத்துல எட்டாவது வசனம் படி. Verse eight, verse eight. ஏன் எல்லாருக்கும் புரிஞ்சா அந்த பாயிண்ட்? ம் verse eight படிங்க.
விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சுதந்திரமாக பெறப்போகிற இடத்திற்கு போகும்படி அழைக்கப்பட்ட போது கீழ்ப்படிந்து தான் போகும் இடம் இன்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனான்.
சரி, ம் சரி, verse eight யாரை குறித்து பேசுது? ஆபிரகாமை குறித்து பேசுது, அப்படிதானே? சரி, இப்ப ஆபிரகாமை குறித்து பேசும். பதினோராவது வசனத்துல விசுவாசத்தினாலே சாராள், சாராள் குறித்து பேசுதா? சாராள் குறித்து பேசுது. ஏழாவது செவன்த் வெர்ஸ்ல விசுவாசத்தினாலே நோவா, நோவா குறித்து பேசுதுங்களா? வெர்ஸ் சரிங்களா? அப்ப நோவா குறித்து பேசுது, ஆபிரகாம் குறித்து பேசுது, சாராள் குறித்து பேசுது. பதிமூணாவது வசனத்துல இப்படியே பேசிட்டு பதிமூணாவது வசனத்துல பாருங்க, இவர்கள் எல்லாரும் இருக்குதா? இவர்கள் எல்லாரும் verse thirteen முக்கியமான கீ வேர்ஸ் தான். இவர்கள் எல்லாரும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை அடையாமல் இருக்குங்களா? தூரத்திலே அவைகளை கண்டு நம்பி அணைத்து கொண்டு பூமியின் மேல் தங்களை அந்நியரும் பரதேசிகளும் என்று அறிக்கையிட்டு விசுவாசத்தோடே மரித்தார்கள். இப்ப இந்த வசனம் சொல்லுது, இவங்க யாரும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை என்ன செய்யலையா? அடையலையா. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா verse sixteen பதினாறாம் வசனம் பாருங்க. ஆஹ்
அதிக மேன்மையான பரம தேசத்தையே விரும்பினார்கள்.
ஆஹ் எந்த தேசத்தை விரும்பினாங்களா? பரம தேசத்தையே விரும்புனாங்க. இருக்குதுங்களா? அப்ப அந்த பரம தேசத்தை அவங்க என்ன செஞ்சாங்க? விரும்புனாங்க. அந்த தேசம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டுருச்சா? கொடுக்கப்பட்டுருச்சா? அந்த வசனம் சொல்லுது, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை அடையாமல் நம்பி விசுவாசத்தோட என்ன செஞ்சாங்க? அவங்க மரிச்சாங்க அப்படின்னு சொல்லுது. பரம தேசத்தை விரும்பினார்கள் என்று சொல்லுது. ஆனா அவங்க என்ன செய்யல? அதை அடையல. ஆனா அதை நம்பி இருக்கிறாங்க. நம்பி அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க? விசுவாசத்தோட மரிச்சாங்க. இது யாரையும் குறித்து சொல்லுது இந்த வசனம்? யாரையும் குறித்து சொல்லுது? ஆபிரகாமை குறித்தும் இந்த வசனம் சொல்லுது. அப்ப ஆபிரகாம் பரலோகத்துக்கு போயிட்டாரா? பரமதேசத்து கிடைச்சிருச்சா?